இலங்கை வரலாற்றின் மிகவும் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றாக கருப்பு ஜூலை உள்ளதாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலையின் 41ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பிரதமர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். கருப்பு ஜூலையில் துன்பத்தை அனுபவித்து அன்புக்குரியவர்களை இழந்த அனைவருக்கும் கனேடியர்களுடன் இணைந்து எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களுக்கு எதிரான கருப்பு ஜூலை வன்முறை தசாப்த காலங்கள் நீடித்த ஆயுத போராக்கியது. கருப்பு ஜூலையின் பின்னணியில் 1800 தமிழர்கள் கனடாவுக்கு புலம்பெயர்ந்தார்கள் என்றும் பிரதமர் நினைவு கூர்ந்தார். 41 வருடங்களுக்கு முன்பு இதே நாளில் இலங்கையில் வாழ்ந்த தமிழர்கள் மீதும் அவர்கள் வணிக நிறுவனங்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டன. இந்த வன்முறைகளின் போது ஆயிரக்கணக்கான அப்பாவி தமிழ் மக்கள் கொல்லப்பட்டனர். பெரும் எண்ணிக்கையிலானோர் காயமடைந்தும் பல பெண்கள் பாலியல் கொடுமைக்கும் உள்ளாக்கப்பட்டனர். பலர் நாட்டை விட்டு தப்பியோட பலவந்தப்படுத்தப்பட்டனர். கருப்பு ஜூலை என அறியப்படும் தமிழர்களுக்கு எதிரான இந்த வன்முறை பதற்றத்தை அதிகரித்து தசாப்த காலங்கள் நீடித்த ஆயுத போராக்கியது. இலங்கை வரலாற்றின் மிகவும் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றாக இது விளங்குவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மே 18ஆம் தேதியினை தமிழ் இனப்படுகொலை நினைவேந்தல் நாளாக பிரகடனம் செய்யும் பிரேரணை கடந்த 2022ஆம் ஆண்டில் கனேடிய நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. வன்முறைகளால் பாதிக்கப்பட்டோரை நினைவு கூற கனடா வாழ் தமிழர்களுடனும் உலகெங்கும் உள்ள தமிழ் சமூகங்களுடனும் இணைந்திருப்பதில் கனடா கொண்டுள்ள உறுதிப்பாட்டை இது வெளிப்படுத்துவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மனித உரிமைகளுக்கு உறுதியாக குரல் கொடுக்கும் கனேடிய அரசு இலங்கையில் நலிவடைந்த சமூகத்தினருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மனித உரிமை மீறல்களுக்கும் துஷ்பிரயோகத்துக்கும் பொறுப்பு கூறலை தொடர்ந்தும் வலியுறுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உலகின் மிக பெரும் புலம்பெயர் தமிழ் சமூகங்களில் ஒன்று தற்போது கனடாவில் உள்ளது. தமிழ் கனேடியர்கள் ஒவ்வொரு நாளும் எமது நாட்டுக்கு புரியும் பங்களிப்பை கொண்டாடும் நாம் அவர்களை எப்போதும் பாதுகாப்போம் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.